சரி, நீ ஒரு விஷயம் சொல்லு, நீ எத்தனை முறை என்ன மிரட்டுற?
ஹாய், மல்லிகைப்பூ எப்படி ஈஸியாக கட்டுறதுன்னு சொல்லித்தரேன் வாங்க.
அது சரி, நீங்க வர வரைக்கும் எதுக்கு ஜெய் ஜெகநாத்னு சொல்லிக்கிட்டே இருந்த?
ஃபஸ்ட்டு மேலே ஒரு பூ, கீழே ஒரு பூ இப்படி வச்சுக்கிறோம். நூல் வந்து பின்னாடி கீழே இருக்குது.
உன்னோட பேரு
இதை மேலே ஒரு ரவுண்டு இப்படி போட்டு இப்படி இப்படி பண்ணிக்கோங்க.
அப்படியா?
அதாவது இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கர்லேருந்து முன்னாடி வந்து தம் ஃபிங்கரும் இந்த மிடில் ஃபிங்கரும் வந்து இப்படி சேர்த்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்படி முன்னாடி போட்டு கட்டுங்க. சரிங்களா? ஒரு டைம் போட்டால் போதும். இது ஃபஸ்ட்டு பூண்டுனால நான் 2 டைம் போடுறேன். அப்போ தான் அந்த விழுகாமல் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இப்படி ஒரு ரவுண்டு தான் போடுறோம்.
அப்பாவிங்களா?
ஆனால் நூல் வந்து கம்மியாக தான் செலவாகும்.
கடவுளே, சிரிக்காதீங்க சிரிக்காதீங்க, நிறுத்துங்க.
சரிங்களா?
இல்லைன்னா இவங்க அழுக ஆரம்பிச்சிருவாங்க.
அழுவ போறது நீங்க தான். ஏன்னா எங்க கிட்ட நீங்க தோத்ததுக்கு அப்புறம்.
ஆமா, டோலக்பூர் கூட மோதி பேல்வான் பூர் இது வரைக்கும் ஜெயிச்சதே கிடையாது.
எப்பவும் தோத்து தானே போறீங்க.
அதெல்லாம் பழைய கதை தம்பி.
இப்ப உங்ககிட்ட சவால் விட வந்திருக்கோம்.
சில பேர் எப்படி தெரியுமா கட்டுவாங்க,
அது என்ன சவால்?
தாளம் தம்பட்டம்.
இதையே இப்படி 2 டைம் சுற்றிட்டு இப்படி 2 ரவுண்டு போடுவாங்க. கையில் 2 ரவுண்டு போட்டு இப்படி பின்னாடி போடுவாங்க.
என்ன குட்டி பசங்களா, பயந்து போயிட்டீங்களா?
இது வந்து 2 ரவுண்டு வரும். 2 ரவுண்டு வந்ததுன்னா நூல் வந்து அதிகமாக செலவாகும்.
அப்போ சவாலை ஏத்துக்கிறீங்களா?
பாருங்கள்,
தாளம் தம்பட்டம் போட்டிய வச்சுக்கலாமா?
இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம உள்ளார சுற்றினது ஒரு ரவுண்டு தெரியும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நாமளும் பயிற்சி எடுக்கலாம்.
இதில் வந்து 2 தான் இருக்கும். இப்படி நம்ம ஃபஸ்ட்டு சுற்றுறது ஒன்று, முன்னாடி நான் போட்டது ஒன்று இருக்கும். ஆனால் இந்த லாஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் 3 ரவுண்டு இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம சுற்றிட்டு வர்றது ஒன்றும், அப்புறம் கையில் சுற்றுறது ரெண்டும், மொத்தம் 3 ரவுண்டு இருக்கும்.
இந்த ராக் மியூசிக் பார்க்க வேணா சுலபமா இருக்கலாம், ஆனா ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஸோ இது வந்து நூல் வந்து அதிகமாக செலவாகும்.
ஆமா ஆமா, காரங்க என்னமா
அதனால் பூ எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. முன்னாடி மட்டும் ஒரு சுற்று போட்டு
இல்ல, நாம தோக்க மாட்டோம். என் கூட வாங்க.
இந்த பாயிண்டர் ஃபிங்கரில் இந்த இடத்துல இப்படி வர மாதிரி வச்சுக்கிறீங்க. இந்த மிடில் ஃபிங்கரும் தம் ஃபிங்கரும் பிடிச்சிக்கோங்க. நூல் வந்து உள்ள கைக்குள்ளே தான் இருக்குது.
தாளம் தம்பட்டம்
போட்டு சுற்ற தேவையில்லை. இதுக்கப்புறம் ஜஸ்ட்டு இந்த நூலை வந்து இந்த பூவுக்கு பின்னாடி சைடு நம்ம போடுறோம். பின்னாடி போட்டு இப்படி முன்னாடி விட்டுக்கிறோம்.
கிடையாது.
அவ்வளோதான்.
தெரியலன்னா என்ன, பரவாயில்ல, கத்துக்கிட்டா போச்சு.
சரிங்களா? பூ வந்து ரொம்ப நெருக்கமாகவும் வரும்.
ராக் ஸ்டார் என்னோட பழைய நண்பன்.
பாருங்கள். ஓகேங்களா? பூ நல்லா நெருக்கமாக தான் கட்டியிருப்பேன்.
Rock star.
அடுத்து ஒரு ரோஸ் வச்சுக்கலாம்.
Who goes there? Okay, let's go find some treasure!
Danny Dog likes being a pirate. Everyone likes being a pirate.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் முன்னாடி போட்டு கட்டினீங்க அப்படின்னா ஒரு ரவுண்டு தான் வரும், நூல் கம்மியாக செலவாகும். பின்னாடி பக்கமாக போடணும்னு நினச்சிங்கன்னா 2 ரவுண்டு வரும், நூல் வந்து அதிகமாக செலவாகும். சரிங்களா? அப்படி என்னோடய வீடியோவில் புரியல அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் மறுபடியும் உங்களுக்கு கிளியராக செஞ்சு காட்டுறேன். ஓகேங்களா? கிளியராக எல்லோரும் மறுபடியும் நான் உங்களுக்கு புதுசாக எடுத்து வச்சு நல்லா அழகாக கட்டி காட்டுறேன். உங்களுக்கு இது புரியல அப்படின்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.